அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை கார்த்திகை மாதத்தின் முதல் வெள்ளிக்கிழமை இந்த தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்யுங்கள், செல்வ செழிப்பு நிச்சயம் ஏற்படும்னு சொல்லியிருக்கேன். என்ன தீபம் ஏற்ற வேண்டும், இந்த கார்த்திகை மாதத்தின் முதல் வெள்ளிக்கிழமை அன்று நம் இல்லங்களில் எப்படி மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத பத்தி இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்கலாம். இப்போ நாளைய தினம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை, கார்த்திகை மாதத்தின் முதல் வெள்ளிக்கிழமை ரொம்ப ரொம்ப விசேஷம். கார்த்திகை மாதத்துல நாம வந்துட்டு பார்த்தீங்கன்னா சிவபெருமானையும் முருகப்பெருமானையும் அம்பாளையும் வழிபாடு செய்ய அற்புதமான நாள் இந்த நாள். பொதுவாக ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையுமே நம்முடைய வீடுகள்ல வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பான வழிபாடுகள் செஞ்சோம் அப்படின்னா நம்ம வீட்டுல என்னன்னைக்கும் செல்வ செழிப்பு அப்படிங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். நம்ம வீட்டில் எப்பவுமே அழுதுகிட்டே இருக்கிறது, வீட்டை வந்து சுத்தம் பண்ணாம அப்படியே போட்டு வைப்பது, இது மாதிரியெல்லாம் இருந்தது அப்படின்னா கண்டிப்பா அங்க தரித்திரம் தாண்டவம் ஆடும்னு சொல்லுவாங்க. அந்த வகையில நீங்க பார்த்தீங்கன்னா மற்ற நாட்கள்ல நீங்க வீட்டை சுத்தம் பண்ணாவிட்டாலும் வியாழக்கிழமையே உங்க வீட்டை முழுசும் சுத்தம் பண்ணிட்டு சிங்க்ல பாத்திரம் இல்லாம இரவே நைட்டு வந்து அதையெல்லாம் சுத்தம் பண்ணி வச்சுட்டு கிச்சன் அப்படின்னு ஒரு நீட்டா பண்ணி வச்சுட்டு அப்புறம் போங்களேன். வெள்ளிக்கிழமை காலையில எழுந்திருக்கும் பொழுதே உங்களுக்கே ஒரு புத்துணர்ச்சியாவே இருக்கும். கண்டிப்பா இதை நீங்க ட்ரை தினமுமே வந்து ட்ரை பண்ணி பார்ப்பீங்க. சரி, இப்போ நம்ம காலையில வெள்ளிக்கிழமை எழுந்திருச்ச உடனே பெண்கள் செய்யக்கூடிய முக்கியமான வேலைகள் என்ன அப்படின்னு பாத்திரலாம். முதல்ல வீட்டுல எல்லாம் கூட்டி தெளிச்சு கோலம் போடணும். நீங்க வெறும் தண்ணியா தெளிக்காம அந்த தண்ணியில கொஞ்சம் ஒரே ஒரு சிட்டியை மஞ்சத்தூள் கலந்து தெளிச்சிட்டு உங்களுடைய நிலைவாசலையும் அப்படியே சுத்தம் பண்ணிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. மகாலட்சுமி பாதம் வந்து கண்டிப்பா வரையணுங்க. அதே மாதிரி உங்களுடைய நில வாசல்ல கதவு இருக்கும் இல்லைங்களா, மெயின் டோர், அங்க வந்து இந்த ஸ்வஸ்திக் சின்னத்தையும் நீங்க வரையணும். போன தடவையே நான் சொல்லியிருந்தேன். ஆனா ஒரு சகோதரி கமெண்ட்ஸ்ல கேட்டிருந்தாங்க, இந்த ஸ்வஸ்திக் சின்னம்னா என்னம்மா அப்படின்னு. இதுல வந்து உங்களுக்கு நான் படமாவே கொடுத்துருக்கிறேன் அந்த ஸ்வஸ்திக் சின்னத்தை. அதை பார்த்து நீங்க மஞ்சள், அப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பன்னீர், கொஞ்சம் வந்து ஒரே ஒரு துண்டு பச்சை கற்பூரம் போட்டு நல்லா அதை குழச்சிக்கிட்டீங்கன்னா நல்லா வாசமா இருக்கும். இதை வந்து உங்களுடைய மெயின் டோர்ல வந்து வெளிப்பக்கமா, உள்பக்கமா இல்லாம வெளிப்பக்கமா ஸ்வஸ்திக் சின்னம் வரைஞ்சி மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. வச்சுட்டு உங்களுடைய நிலைவாசலுக்கு பூக்கள் வச்சுக்கோங்க. ஏன்னா நம்முடைய நிலைவாசல்ல நம்முடைய குலதெய்வம் வந்து குடியிருக்கிறாங்க, அதனால கண்டிப்பா அங்க வச்சுக்கணும். தினமுமே இந்த கார்த்திகை மாதம் முப்பதும் நம்முடைய நிலைவாசல்ல வந்து தீபம் ஏத்தி வைக்கணும் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். அதே மாதிரியே தீபமும் ஏத்தி வச்சுக்கோங்க உங்களுடைய நிலைவாசல்ல.
தீபம் ஏத்தி வச்சுட்டு அதற்கப்புறமாக பார்த்தீங்கன்னா உங்க வீட்டுக்குள்ள நீங்க வரணும் பூஜை அறைக்கு. முதல்ல நிலை வாசல்ல மஞ்சள் குங்குமம் வச்சு பூக்கள் வச்சு தீபம் ஏத்தி தீப தூப ஆராதனை எல்லாம் காட்டி உங்க நிலைவாசல் பூஜையை வந்து நீங்க செஞ்சு முடிச்ச பிறகு நீங்க உங்க பூஜை அறைக்கு வாங்க. வந்து அங்க இருக்கக்கூடிய பூக்களை எல்லாம் காஞ்ச பூக்கள் இருந்ததுன்னா எடுத்துட்டு புது பூக்களை வச்சு நல்லா அலங்காரம் பண்ணிக்கோங்க. மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இன்றைய தினம் அர்ச்சனைக்கு வந்து மல்லிகை பூக்கள் ரொம்ப ரொம்ப விசேஷம். ஏன்னா இந்த மல்லிகை பூல தான் மகாலட்சுமி தாயார் வந்து வாசம் செய்யறாங்க. அப்படி நீங்க மல்லிகை பூக்களை வந்து அர்ச்சனைக்கு வச்சுக்கோங்க. தாமரை பூக்கள் கிடைத்தாலும் வச்சுக்கோங்க. இது ரெண்டுல எது வேணாலும் நீங்க வச்சுக்கலாம், எந்த தப்புமே கிடையாது. சரிங்க. இப்போ மகாலட்சுமி படம் வச்சிருக்கிறீங்கன்னா நல்லா வந்துட்டு தாமரை பூக்களால் அலங்காரம் பண்ணிக்கோங்க. மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. ஏலக்காய் மாலை வேணும்னா நீங்க சாத்தி வழிபாடுகள் செய்யலாம். அதற்கு அப்புறமாக பார்த்தீங்கன்னா நாம ஏற்றக்கூடிய தீபம், இந்த தீபம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையுமே நம்ம குத்து விளக்கு, காமாட்சி விளக்கு இது எல்லாமே நம்ம ஏற்றி வழிபாடு செய்வோம். ஆனா கட்டாயம் இந்த கார்த்திகை மாதத்துல வரக்கூடிய முதல் வெள்ளிக்கிழமை அன்று இந்த ஸ்வஸ்திக் தீபத்தை வந்து நீங்க ஏத்தி வழிபாடு செய்யலாம். ஒரு சில குறியீடுகள்ல வந்து பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி வாசம் செய்வாள். அப்படி வாசம் செய்யக்கூடிய குறியீடு இந்த ஸ்வஸ்திக் சின்னம். இந்த ஸ்வஸ்திக் சின்னத்தை எப்படி வரையணும் அப்படிங்கிறது உங்களுக்கு டிஸ்பிளேல உங்களுக்கு தெரியும். அதை பார்த்து கீழே வந்து அரிசி மாவுல வந்து நீங்க அந்த ஸ்வஸ்திக் சின்னத்தை வந்து வரைஞ்சுக்கோங்க. ஒரு பூஜைக்கு உண்டான தட்டு எடுத்து அதுல கூட அந்த ஸ்வஸ்திக் சின்னத்தை வரைஞ்சிட்டு அதுல வந்து நாலு கார்னர் இருக்குது பாத்தீங்களா, அந்த நான்கு கார்னர்லயும் அகல் விளக்கு வச்சுக்கோங்க. சென்டர்ல ஒரு அகல் விளக்கு. மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சு வந்துருங்க. கார்னர்ல நாலு கார்னர்லயும் ஒரு அகல் விளக்கு வச்சு நெய் விட்டு தாமரை தண்டு திரி கிடைத்தால் அதை பயன்படுத்துவது மிக மிக சிறப்பானது. இந்த தாமரை தண்டு திரியை போட்டு நீங்க தீபம் ஏத்தி வைக்கும் பொழுது மகாலட்சுமி தாயாரினுடைய அருள் வந்து உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். நாங்க வெளியூர்ல, வெளி மாநிலம், வெளிநாட்டுல இருக்கிறோம், எங்களுக்கு வாய்ப்பு கிடையாது இந்த தாமரை தண்டு திரிக்கலாம் அப்படிங்கிறவங்க சாதாரண பஞ்சு திரியவே நீங்க பயன்படுத்தி இந்த தீபத்தை ஏத்திக்கலாம். ஏத்தி வச்சுட்டு அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா மல்லிகைப்பூல மகாலட்சுமியின் அஷ்டகம் சொல்லி நீங்க போற்றிகள் சொல்லி பாராயணம் பண்ணலாம். பண்ணிட்டு இதற்கு நெய்வேத்தியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கற்கண்டு சாதம். பொதுவாக வெள்ளிக்கிழமை கற்கண்டு சாதம் செய்து நாம மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்யலாம். சர்க்கரை பொங்கல் செய்யலாம். பால் பாயாசம் செய்து வைத்து மகாலட்சுமியை வழிபாடு செய்யலாம். எது உங்களுக்கு விருப்பமோ அதை செஞ்சுக்கோங்க. வேலைக்கு போறோமா, இவ்வளோலாம் செய்யறதுக்கு எங்களுக்கு டைம் இருக்காது காலையில அப்படிங்கிறவங்க ஒரு டம்ளர் பால்ல ஏலக்காய் தூள் போட்டு தேன் கலந்து அதையுமே நீங்க இப்ப நெய்வேத்தியமாக வச்சுக்கலாம். வச்சுட்டு தீபதூப ஆராதனையெல்லாம் காட்டணும். சாம்பிராணியெல்லாம் நல்லா நிறையவே போடுங்க. இந்த சாம்பிராணியில குங்குலிங்கம் அப்படின்னு உங்களுக்கு கடைகள்ல கிடைக்கும், வெள்ளை நிறத்துல இருக்கக்கூடியது. இதை வந்து பவுடர் பண்ணி நீங்க சாம்பிராணி போடும்போது இந்த குங்குலிங்கத்தையும் சேர்த்து போடலாம். போட்டு சாம்பிராணி வீடு பூரா காட்டுங்க. வெண்கடுகு இருக்குது பாத்தீங்களா, அந்த வெண்கடுகையும் சேர்த்தே நம்ம சாம்பிராணியில காட்டலாம். இந்த வெண்கடுகு என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண் திருஷ்டிகள், அதே மாதிரி வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்கள் அனைத்துமே நீங்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமையிலையும் கண்டிப்பா வீடு முழுவதும் எல்லா இடத்துலையுமே சாம்பிராணி அப்படியே தக தக தகன்னு எல்லா இடத்துலையும் படுற மாதிரி போட்டு வைங்க. போட்டுட்டு தீப தூப ஆராதனையெல்லாம் காட்டிட்டு மறுபடியும் மகாலட்சுமி கிட்ட மனதார உங்களுடைய பிரார்த்தனைய வேண்டிக்கோங்க. எங்க வீட்டுல என்றென்றைக்கும் செல்வம் செழிப்போடு இருக்கணும், அதுக்கு நீதான் அருள் புரிய வேண்டும் மகாலட்சுமி தாயே அப்படின்னு மகாலட்சுமியையும் உங்களுடைய குல தெய்வத்தையும் மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு உங்களுடைய பூஜையை நீங்க நிறைவு செய்து கொள்ளலாம். விரதம் இருக்கிறவங்க இந்த மாதிரி நீங்க வெள்ளிக்கிழமை தோறும் நிறைய பேர் வந்து விரதம் இருப்பாங்க. இந்த பூஜையை எந்த நேரத்துல செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில பிரம்ம முகூர்த்த நேரத்திலையும் இந்த பூஜை வழிபாடுகளை நீங்க செய்யலாம். இல்ல மாலை நேரத்துல தான் எங்களுக்கு வாய்ப்பு இருக்கும், நேரம் கிடைக்கும், நாங்க வேலைக்கு போயிருவோம், நிதானமா மாலை நேரத்துல நாங்க செய்யலாமா அப்படின்னு கேட்பீங்க. தாராளமாக செய்யலாம். நீங்க குத்து விளக்கு, காமாட்சி விளக்கு எந்த தீபம் ஏத்தி வச்சாலும் நாளைய தினம் இந்த ஸ்வஸ்திக் தீபம் ஏற்றி நீங்க வழிபாடு செய்யுங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்க உங்களுடைய வீடுகள்ல வந்து பார்த்தீங்கன்னா அந்த மெயின் டோர்ல ஸ்வஸ்திக் சின்னத்தையும் நீங்க வரைஞ்சு வச்சுக்கோங்க. இது வந்து நம்மளுக்கு எந்த ஒரு தீய சக்திகளையும் வீட்டுக்குள்ள வந்து விடாது. அதே மாதிரி மகாலட்சுமி தாயாரினுடைய அருளும் நம்மளுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.